வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் திடீர் மாற்றமா, பின்னணி என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் இரண்டு பேரை விடுவித்து எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளாராம். அதாவது வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த வெங்கடேசன் அவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில்தான் முன்னாள் எம்எல்ஏவாகவும் அலுவலக எம்ஜிஆர் மன்ற இளைஞர் செயலாளருமான புரசை வி எஸ் பாபு அவர்கள் புதிய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளாராம். கன்னியாகுமரிக்கு மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்த ஜான் தங்கம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு புதிய மாவட்ட செயலாளராக ஜெயசுதன் என்றவர் நியமிக்கப்பட்டுள்ளாராம். திடீரென இரண்டு மாவட்ட செயலாளர்களை எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிப்பது அதிமுகவில் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது இது குறித்து அதிமுக தலைமை வட்டாரத்தில் விசாரித்த போது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் புரசை வி எஸ் பாபு அவர்கள் திமுக மாவட்ட செயலாளராக இருந்தபோது அதிமுக மாவட்ட செயலாளராக இருந்த சேகர் பாபுவை எதிர்த்து அரசியல் செய்தவர்களை இரண்டாயிரத்தி பதினோராம் ஜனவரியில் தற்போது அமைச்சர் சேகர் பாபு திமுகவில் இருந்த நிலையில்தான் புரசை வி எஸ் பாபு அவர்களை அதிமுகவில் தாவினாராம். அதிமுகவில் ஈடுபட்டு கட்சி பணிகளை செய்து வந்தாராம். அதே சமயம்தான் வெங்கடேஷ் செயல்பட்டு கட்சியில் சுணுக்காக இருந்த அதிமுக வளர்ச்சி கட்சி அது சரிவரை நோக்கி போகும்போதுதான் சங்கடமாக இருக்கிறது என்று, சென்னையில் அதிமுக நிலை மோசமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி இந்த சூழலில் ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளராக கூட்டம் நேற்று நடைபெற்றதாம். இந்த கூட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்துள்ளாராம். இந்த சூழ்நிலையில் வெங்கடேசனை மாவட்ட செயலாளராக பொறுப்பிலிருந்து விடுவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேகர் பாபுக்கு டஃப் கொடுப்பார் என்ற நிலையில்தான் வி எஸ் பாபுவை அந்த மாவட்டத்தில் அவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளராக ஜான் தங்கம் மாற்றியது குறித்து பேசியதற்கு கட்சி நிர்வாகிகளுடன் நெருக்கமாக இல்லாமல் இடைவெளியுடன் இருந்து வந்தார் என்றும் கூறப்படுகிறதா. கமிட்டி வேலைகளை முடிக்காமல் சுணுக்கமாக செயல்பட்டார் என்றும் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வேலைகளை கூட முழுமையாக முடிக்காமல் இருந்தார் என்றும் கூறப்படுகிறதா. குறித்து தான் ஜான் தங்கத்திடம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அதோடு அவர் மீதும் நிறைய புகார்கள் எடப்பாடிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில்தான் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வேறொருவரை மாவட்ட செயலாளராக அமைத்துள்ளாராம். இது மட்டுமன்றி இது மேலும் ஒன்றிய செயலாளர் இருந்தவரான ஜெயசுதனை நியமித்து எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளாராம். இதில் ஜெயசுதன் இருந்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரத்தின் ஆதரவாளர்கள் ஜான் தங்கம் கிறிஸ்துவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறியுள்ளனராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.